அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் மாபெரும் இயக்கத்தை உருவாக்கிய புரட்சித் தலைவர், பொன்மனத் தலைவர், ஏழை எளிய மக்கள் நெஞ்சங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தங்கமன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு நாள் விழாவில் கழகத்தையும் ஆட்சியும் இரு கண்களாக பாவித்து தமிழக மக்களையும் ஒன்றரை கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களையும் கண் இமை போல் காத்த எங்கள் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழக மக்களின் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழக மக்களின் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தங்கமன தலைவி, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவர்கள் இருக்கிற திசை நோங்கி வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை கழகத்தின் சார்பாக சிறப்பான முறையிலே தமிழகமெங்கும் கழகத்தினுடைய தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைகிற வகையில் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மாளுடைய ஒப்புதலை பெற்று இன்றைக்கு தமிழகமெங்கும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கழகத்தை கண்ணிமை போல் காத்து எதிர்காலத்தில் தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிற வகையில் இந்த இயக்கத்தை மென்மேலும் வலுப்படுத்துகிற வகையில் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் பெரும் மரியா மரியாதைக்குரிய அண்ணன் TTV அவர்கள் இன்றைக்கு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்வதற்காக அறிவித்திருக்கிறார்கள். அந்த இடங்களில் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டு தொண்டர்கள் மகிழ்ச்சி உறுகிற வகையிலும் கழகத்தை மென்மேலும் வலுப்படுத்துகிற வகையிலும் இந்த இயக்கத்தை கட்டி காத்து இதய இதயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன கனவு கண்டாரோ, இதய இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்ன லட்சியங்களுக்காக கனவு கண்டு இந்த நாட்டிற்கும் கழகத்திற்கும் நல்ல ஒரு வழியை வகுத்து தந்தார்களோ அந்த வகையில் ஏழை எளியவர்களுக்கு உதவி புரிகிற வகையில் பல்வேறுபட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக இந்த சுற்றுப்பயணத்தை அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நேற்றைக்கு மென்மேலும் இந்த கழகம் நல்ல முறையில் தொடர்ந்து வலுப்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கழக கழகத்தினுடைய தலைமை நிர்வாகிகள் பட்டியலை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அறிவித்திருக்கிற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் TTV அவர்களுக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பயணம் வெற்றி பயணமாக அமையும். இந்த சுற்றுப்பயணம் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நேற்று அறிவித்த நிலையில இன்று ரெண்டு பேரும் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நாங்க வந்து எடப்பாடி அணியில தான் தொடர்ந்து இருக்கோம், TTV தினகரன் எங்கள் சம்மதம் இல்லாம அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் கேட்குற கேள்விக்கு நானும் வந்து தொலைக்காட்சி மூலமாக பார்த்தேன். அந்த இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களிடம் ஏற்கனவே கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களை தங்களுடைய இல்லத்தில் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே புரட்சித் தலைவி அம்மாவை பொறுத்தவரையில் கழகத்தில் இந்திய துணை கண்டத்திலேயே கழகத்தில் மூன்றில் ஒரு பங்கு பெண்களுக்கு பொறுப்பு வழங்கி அழகு பார்த்த ஒரே ஒரு இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த நிலையை உருவாக்கி தந்தவர் இதய இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த வகையிலே தான் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி சத்யா பன்னீர்செல்வம் அவர்களிடம் நானும் நம்முடைய கழகத்தின் அமைப்புச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இந்த இயக்கத்தில் பொறுப்பேற்று பணியாற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அவர்களும் அதற்கு ஒத்துக்கொண்டு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நீங்கள் சொல்லுங்கள், எந்த பதவி கொடுத்தாலும் அந்த பதவியை ஏற்று நான் சிறப்பாக செயல்படுகிறேன் என்று சொன்னார்கள். அதே போலத்தான் நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் தொலைபேசியிலே நாங்கள் இருவரும் பேசினோம். அவரும் பொறுப்பு எதை வழங்கினாலும் அந்த பொறுப்பை ஏற்று இந்த கழகத்திற்காக உழைக்க தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். பொதுவாக கழகத்திலே பொறுப்பு கிடைக்கப்பெற்றால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இது போன்ற ஒரு சோதனையான காலகட்டத்தில் இப்பேற்பட்ட ஒரு பொறுப்பு நமக்கு வந்திருக்கிறதே என்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த கழகத்திற்காக உழைக்க முன் வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கும். ஆனால் ஏற்கனவே திடீரென்று இது போன்ற ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மிகவும் மன வருத்தத்தை தருகிறது.
என்ன காரணமா இருக்கும்?
சார், அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, அதாவது வந்து இப்போ துணை பொதுச் செயலாளர் மற்றும் பொதுச் செயலாளருடைய அந்த நியமனம் என்பது வந்து இப்போ நிலுவையில் இருக்கிறதுனால அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
என்ன காரணமா இருக்கும் சார் இதுக்கு?
அதே போல் எடப்பாடி பழனிசாமி தான் வந்து கட்சியையும் ஆட்சியும் வழிநடத்துவதாகவும் அவர்கள் அணியில சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
பொதுவாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாம் ஒரு நேரத்தில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மரியாதைக்குரிய சின்னம் அவர்கள் தான் தமிழகத்தினுடைய முதல்வராக வர வேண்டும் என்று நாங்கள் ஒன்று கூடினோம். ஆனால் எதிர்பாராத காரணத்தினால் சில சூழ்நிலை காரணமாக அது போன்ற ஒரு நிலை ஏற்படவில்லை. அதை உணர்ந்துதான் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தியாகத் தலைவர் சின்னம் அவர்கள் எனக்கு பின்னால் புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு பின்னால் இந்த இயக்கம் தொடர்ந்து நடைபெற வேண்டும், அதோடு மட்டுமல்லாமல் புரட்சித் தலைவி அம்மாள் உருவாக்கிய இந்த ஆட்சி நிச்சயமாக தொடர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் கழகத்திலே மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய திரு மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலே இந்த இயக்கம் இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று அவர்கள்தான் வேண்டுகோள் வைத்தார்கள். அதை வைத்து தான் அன்றைக்கு கூடியிருந்த இருநூத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து இருநூத்தி இருபத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு மன்னிக்கும் நூற்றி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மரியாதைக்குரிய சின்னம்மாவுடைய வேண்டுகோளை ஏற்றுதான் நாங்கள் அவர்கள் ஆதரவு தந்தோம். அந்த வகையிலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் அன்று உருவாக்கிய அந்த ஆட்சி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஆட்சி அம்மா அவர்கள் சின்னம்மாள் உருவாக்கிய ஆட்சி மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பின்பு இதய இதயம் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பின்பு தொடர்ந்து ஒரு சோதனை ஏற்படுகிற சூழ்நிலையில் இந்த கழகத்தை கட்டி காக்க வேண்டும் என்று தான் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டிடி அவர்கள் நியமித்து சென்றிருக்கிறார்கள். ஆகவே ஆட்சியை அவர் முதலமைச்சர் கவனித்து வருகிறார். அதே வேளையில் இந்த கட்சி நல்ல முறையில் இருக்க வேண்டும், அது எந்த வகையிலும் சோர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள்.
அமைச்சர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவரும் ஒரு அறுபது நாள் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். ஆகவே அந்த அறுபது நாள் நாளை அவரை பயன்படுத்தி கொண்டு அது இணைப்பு என்ற ஒரு நிலையை அடையாத நிலையில் இந்த கழகத்தை விட்டுவிடக்கூடாது, இந்த கழகத்திற்கு ஒரு தொய்வு ஏற்படக்கூடாது, எதிர்காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவும் புரட்சித் தலைவர் அம்மாள் கண்ட கனவும் நிறைவேற்ற வேண்டும், அது நூற்றாண்டு விழாவிலே இது போன்ற ஒரு சோதனை ஏற்படக்கூடாது என்றுதான் இன்றைக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஒரு துணிச்சனால ஆரோக்கியமான அனைவரையும் அணைத்து செல்லக்கூடிய வகையிலே, ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய வகையிலே புதிதாக பொறுப்புகளால் நியமிக்கப்பட்டு இன்றைக்கு சூறாவளி பெற்ற சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
சார், அதே போல வந்து ஓபிஎஸ் தரப்புலையும்
நிச்சயமாக வருவார்கள். அவர்களுக்கு வெளியூரிலே இருக்கலாம் அல்லது வேறு ஒரு பணிக்கு சென்று இருக்கலாம். ஆகவே தகவல் அவருக்கு போய் சேர்ந்திருக்கிறது. சில பேர் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு மாலைக்குள் அனைவரும் வந்து சேருவார்கள். நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களை நேற்று சென்னையிலே இருந்தவர்கள் சந்தித்தார்கள். இன்றைக்கு காலையிலே கிளம்பி வந்து அவர்களும் சந்திக்கப்படுவார்கள்.
சார், முதலமைச்சர் சம்மதம் இல்லாம அமைச்சர்கள் வந்து தாழ்ந்தோண்டித்தனமா SASIKALA வையும் தினகரனையும் விமர்சிக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
சார் இப்போ வந்து கட்சி அலுவலகத்துக்கு செல்வது வந்து சாத்தியமா சார்?
முதலமைச்சர் சம்மதம் இல்லாமலே அமைச்சர்கள் வந்து தாழ்ந்தோண்டித்தனமா அந்த பொது பொதுச் செயலாளரையும் துணை பொதுச் செயலாளரையும் விமர்சிக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் கேட்கிற கேள்வி முதலமைச்சர் தொடர்புடையது. ஆகவே முதலமைச்சராக தான் கேட்க வேண்டும்.
இல்ல, நீங்க முதலமைச்சரை வந்து உங்க சைடா இருக்கதா சொல்றீங்க, ஆனா அமைச்சர்கள் வந்து மாறுபட்ட கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்ப என்ன, அதை எப்படி எடுத்துக்கிறது?
அது மாறுபட்ட கருத்து. அது அமைச்சர் இருக்கிறார்கள். நீங்கள் அமைச்சரை தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
இப்ப ஒரே கட்சியை சேர்ந்த மூன்று பேர் வந்து மூன்று தடவை சார், ஒரே கட்சியை சேர்ந்த பொழுது இப்ப மூன்று பேரும் தனித்தனியா எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடத்துறீங்க.
நீங்க ம்
இது எப்படி ஒற்றுமை எடுத்துக்கிறதா இல்ல வேற்றுமை ஒற்றுமை எடுத்துக்கிறதா, எப்படி எடுத்துக்கிறது?
பொதுவாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலும் சரி, இதே இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சியும் கட்சியும் இரு கண்களாக பார்த்தார்கள். ஆகவே அரசாங்க ரீதியாக, ஆட்சி ரீதியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை சிறப்பான முறையிலே கொண்டாடி வருகிறார்கள். அதே வேளையில் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம், ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். குறிப்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக, தூய தொண்டனுக்காக, அப்பழுக்கற்ற தொண்டனுக்காக உருவாட்ட உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அப்பேற்பட்ட இயக்கத்தினுடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நூறு ஆண்டுகள் ஆகிறது, நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறோம். ஆக அந்த வேளையில் ஒவ்வொரு தொண்டனும் கழகத்தின் ரீதியாக கொண்ட விழா கொண்டாடுவார்களா என்று ஏங்கி கொண்டிருக்கிற காலத்தில் சரியான நேரத்தில் சரியான முடிவை கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஏழைகள் பயன்பெறக்கூடிய வகையிலே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பயன்படக்கூடிய வகையிலே, அவர்கள் உற்சாகம் அடையக்கூடிய மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையிலே இது போன்ற ஒரு நிலை எடுத்திருக்கிறார்கள். ஆக ஆட்சியின் ரீதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் இயக்கத்தின் சார்பாகவும் கட்சி ரீதியாகவும் தொண்டர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த முடிவை கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் TTV அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். இது தொண்டர்கள் மத்தியில் மிகவும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றரை கோடி தொண்டர்கள் இன்றைக்கு அவர்கள் நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ ஓபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை வச்சிருக்காரு. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு இணை அணிகளும் இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல இப்போ வந்து அவர்கள் தொடர்ந்து அரசை வந்து விமர்சிக்க இன்னைக்கு தனியார்கள் வந்து ஆலோசனை போட்டு அவங்க வந்து மாவட்ட நிர்வாகிகள் நியமிப்பதற்கான முயற்சிகள் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ரெண்டு அணிகளும் இணையும் சொன்ன நேரத்தில் இப்ப அவங்க வந்து முற்றிலும் வந்து ஒரு முறை முரண்பாடான நடவடிக்கையில் ஈடுபட்டு வராங்க. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இது போன்ற அழைப்பை விடுத்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆகவே முடிவை அவரிடம்தான் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதை வெளியிட்ட பின்பு தான் நாம் சொல்ல முடியும்.
சார், கட்சி ஆபீஸ்க்கு தினகரன் செல்வாரா? நேற்று வந்து அவர்கிட்ட கேட்கும்போது வந்து கால் நேரம் வரும்போது இது பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. காவல்துறை அதிகமாக குவிக்கப்பட்டிருக்காங்க, கைது செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கட்சி அலுவலகத்திற்கு தினகரன் செல்வதற்கான சூழல் உருவாகுமா?
கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் TTV அவர்கள் நிச்சயமாக கட்சி அலுவலகம் செல்வார். கட்சியினுடைய பணிகளை நிச்சயமாக கூடிய விரைவில் மேற்கொள்வார். அது நேரம் எதுன்னு சொல்ல முடியாது, நிச்சயமாக செல்வார்.